சென்னையில் காதல் திருமணம் செய்து கொண்ட இளைஞர் நடு ரோட்டில் வைத்து ஆணவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தலைநகரையே உலுக்கியுள்ளது. இந்த விவகாரத்தில் நடந்தது என்ன என்பதை முழுமையாக பார்க்கலாம். Chennai Pallikaranai டாஸ்மாக் கடை அருகே நேற்று இரவு 9 மணி அளவில் சில இளைஞர்கள் சேர்ந்து ஒருவரை சரமாரியாக வெட்டி சென்றனர். இதில் படுகாயமடைந்த அந்த இளைஞரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவமனையில் அந்த இளைஞரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலேயே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் கிடைத்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற Pallikaranai போலீசார் விசாரணையை தொடங்கினர். முதல்கட்ட விசாரணையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நபர் Pallikaranai அம்பேத்கர் தெருவை சேர்ந்த 26 வயதான பிரவீன் என்பது தெரியவந்தது. இவர் ஜலடியன்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஷர்மி என்ற பெண்ணை காதலித்து வந்துள்ளார். இவர்கள் மாற்று சமூகம் என்பதால் இந்த காதலுக்கு பெண்ணின் வீட்டார் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதையடுத்து கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு பெண்ணின் பெற்றோர்கள் சம்மதம் இல்லாமல் ஷர்மியை அழைத்து சென்ற பிரவீன் திருமணம் செய்து கொண்டுள்ளார். இதனால் பிரவீன் மீது ஷர்மி வீட்டார் கடும் கோபத்தில் இருந்துள்ளனர். மேலும் பிரவீன் மீது கடந்த 2022ஆம் ஆண்டு ஒரு கொலை வழக்கு நிலுவையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் ஷர்மியின் அண்ணன் தினேஷ் தனது நண்பர்களுடன் சேர்ந்து பிரவீனை தீர்த்து கட்ட திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி நேற்று இரவு 9 மணி அளவில் Pallikaranai டாஸ்மாக் கடை அருகே வந்து கொண்டிருந்த பிரவீனை மடக்கி பிடித்து தினேஷும் அவரது கூட்டாளிகளும் அவரை வெட்டி படுகொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர்.
5 அக்யூஸ்டில் என் அண்ணன் ஒருத்தன் இருக்கான்னு சொல்கிறாங்க. எதுக்காக என் அண்ணன் அதில் வரணும்? நாங்கள் love பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு வந்தானா? நான் love பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினா நான் நல்லா தானே இருக்கேன். அவன் எதுக்கு இதுக்குள்ளே நடுவில் வரணும்? நான் நல்லா தானே இருக்கேன். ஏன் நான் வாழுறது அவனுக்கு பிடிக்கலையா? அவன் இருக்கக்கூடாது. என்ன என் புருஷனை எதுக்கு அவன் சாவடிக்கணும்? அவன் யார் ஃபஸ்ட்டு? என் புருஷனை சாவடிக்க அவன் யார்? நான் love பண்ண, நான் கல்யாணம் பண்ணேன், அவனுக்கு எங்கே இதில்?
உங்க கல்யாணத்தப்ப பிரச்சனை என்னம்மா நடந்துச்சு? என்ன பிரச்சனை நடந்துச்சு?
எங்கள் கல்யாணத்தப்போ பிரச்சனை வந்து நான் ஓடி வந்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நாங்கள் 2 பேரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் டே வந்து மேரேஜ் பண்ணிக்கணும். போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எங்கள் வீட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன், எனக்கு யாரை வேணாம் அவங்க மட்டும் தான் வேணும்ன்ட்டு. அங்கேயே மிரட்டினாங்க. ஆள்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. எங்களை அதே மாரி தான் வீட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. 2 மாதம் நாங்கள் வெளில இருந்தோம். இங்கே வந்த உடனேவே ஆளாளுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி சும்மா பண்ணுறாங்க பார்த்தா நிஜமாலுமே பண்ணிட்டான். இதை எதுக்கு பண்ணான்னு தான் தெரியல.
இல்ல உங்க அப்பா அம்மா இப்ப உங்க கல்யாணம் நடந்தப்ப ஸ்டேஷனுக்கு வந்தாங்களா? அவங்க சைட்ல இருந்து உங்களுக்கு எதாவது மிரட்டல்?
யாருமே இதுலேருந்து வரல. என் அண்ணனுங்க மிரட்டினானுங்க.
உங்களுக்கு எத்தனை பேர் கூட பிறந்த அண்ணன் எத்தனை பேர் இருக்காங்க?
2 அண்ணனுங்க.
உங்க
எவ்வளோ நாளாக love பண்ணியிருந்தீங்கம்மா? எப்படி வீட்டில் என்ன சொன்னாங்க?
7 இயர்ஸ்.
இல்ல அப்பவே தெரியுமா? வீட்டுக்கு எப்ப தெரியும் இது? அப்ப ஏதாவது பிரச்சனை நடந்துச்சா?
love பண்ண ஆரம்பித்து 10 மந்த், ஒரு 6 மந்த்லேயே தெரியும்.
சரி.
என்ன சொன்னாங்கம்மா?
கல்யாணத்துக்கு அப்ப நீங்க பேசுனீங்களா? அவங்க உங்க வீட்ல வந்து உங்க சைடுல இருந்து பேசுனாங்க.
யாருமே நான் கல்யாணத்துக்கு அப்புறம் யார்கிட்டயுமே நான் பேசலை.
இல்லம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க கல்யாணத்துக்கு எதிர்ப்பு இருந்துச்சு இல்லையா? அதுக்கு முன்னாடி பேசுனீங்களா கல்யாணம் பண்ணிக்க சொல்லி?
அவங்க அலைன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சொன்னால் கேட்கறதுனால நான் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நான் வந்துட்டேன்.
உங்கள் காதலுக்கு ஏம்மா மறுப்பு தெரிவித்தாங்க?
கேஸ்ட்.
Caste problem.
ஆமாம்.
இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஃபோன்ல இது போலலாம் மிரட்டிருக்காங்களா? உங்க அண்ணா சைடுல இருந்து யாராவது ஏதாவது பண்ணிருக்காங்களா?
அவங்களாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சைடில் வந்து உன்னை வெட்டிடுவேன், குத்திடுவேன், உங்கள் 2 பேரையும் வைக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் இது அடிக்கடி சொல்லியிருக்காங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம், கல்யாணத்துக்கு முன்னாடி.
ஆ.
வீட்டில் எதிர்ப்பு இருந்தால் சரி இவர் வேணும் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க.
ஆமாம்.
இல்ல உங்க ஹஸ்பண்ட் வந்து இப்ப நேத்து கடைசியா எப்ப பேசினாருமா? நேத்து வேலைக்கு போயிட்டு பேசினாரா கடைசியா உங்கள்ட்ட?
நேற்று ஒர்க் போகல.
லாஸ்ட்டாக உங்கள்கிட்ட
நேற்று ரைஸ் வெளில தான் உட்காந்துருந்தோம்.
ஆ.
ரைஸ் வாங்கும் போகும்போது நான் உள்ளே போயிட்டு ரைஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. அவ்வளோதான், திரும்பி வரவே இல்லை இன்ன வரையுமே.
லாஸ்ட்டாக என்னம்மா பேசினார் உங்கள்கிட்ட பேசும்போது?
இங்கே உட்காண்ட்ருந்தேன், ஏந்து உள்ளே போன்னு சொன்னாங்க. அவ்வளோதான் லாஸ்ட்டு பேசுனது.
இதையடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் தலைமறைவாக இருந்த தினேஷ் மற்றும் அவரது கூட்டாளிகளை தீவிரமாக தேடி வந்தனர். இதற்கிடையே தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அமல்ராஜ் உத்தரவின் பேரில் சேலையூர் சரக உதவி ஆணையர் தலைமையில் தனிப்படை அமைத்து போலீசார் தீவிரமாக தேடி வந்த நிலையில் இன்று அதிகாலை மாம்பாக்கம் அருகே பதுங்கியிருந்த தினேஷ் உள்ளிட்ட அவரது கூட்டாளிகள் 6 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். மேலும் இந்த சம்பவத்தில் வேறு யாருக்காவது தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தலைநகர் சென்னையில் மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதியில் அரங்கேறிய இந்த சாதியாணவ படுகொலை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.